அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு அருமையான தகவல். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மலக்குமார்கள் நமக்காக எந்தெந்த நேரம் என்னென்ன செயல் செஞ்சால் நமக்காக துவா செய்வாங்க அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அதை மலக்குமார்கள் நமக்காக துவா செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ்கிட்ட நம்மளை பற்றி சொல்லுவாங்க. நமக்காக துவா செய்வாங்கன்னா அல்லாஹ்க்காக அல்லாஹ்கிட்ட நமக்காக துவா கேட்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம மலக்குமார்களே நமக்காக கேட்குறாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம செய்யணும். செஞ்சாதான் அல்ல அந்த மலக்குமார்கள் நமக்காக துவா கேட்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று, தர்மம் செய்பவருக்கு நன்மையான கூலி அளிக்க வேண்டி மலக்குமார்கள் நமக்காக துவா கேட்பாங்க. தர்மம் செய்பவருக்கு நம்ம தர்மம் செஞ்சால் இந்த நன்மையை அதிகப்படுத்தி வைடா அல்லாண்டு மலக்குமார்கள் அல்லாஹ்கிட்ட நமக்காக துவா கேட்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு விஷயம். இரண்டாவது, பள்ளிவாசலில் கடமையான தொழுகையை நிறைவேற்றிய பின் அதே இடத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்து துவா கேட்குறப்ப மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. கடமையான தொழுகை, ஃபர்லு தொழுகிறோம்ல பள்ளிவாசலில் போய் ஆண்கள், அந்த மாதிரி ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் ஆண்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆண்கள் ஒவ்வொருத்தவங்களும் பள்ளிவாசலில் போய் கடமையான தொழுகையை கண்டிப்பாக தொழுவாங்க. பெண்கள் வீட்டிலேயே தொழுவுறாங்க. இருந்தாலும் பள்ளிவாசலில் தொழுதா அல்லாஹ் அதற்குரிய சிறப்பை கொடுக்குறான். பெண்கள் வீட்டில் தொழுது உடனே சில பேர் பள்ளிவாசலில் இந்த க வேலை முடிஞ்சு வேலையை விட்டுட்டு வராங்க. ஃபர்லு தொழுவ முடிஞ்சதுமே உடனே டக்கு டக்குன்னு எல்லாம் கிளம்பிடுறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அதே இடத்துல உட்காந்து அல்லாஹ்கிட்ட துவா கேளுங்க. ஏன்னா நம்ம தொழுகிறது அல்லாஹ்கிட்ட நம்ம பேசுகிற மாதிரி, நம்ம அல்லாஹ்விட்ட நேரடியாக பேசுகிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம மற்றவங்கள்ட்ட மணிக்கணக்கில் பேசுகிறோமே, நம்ம இறைவன்கிட்ட பேச மாட்டோம். அப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா மலக்குமார்கள் நமக்காக அந்த அந்த நேரத்தில் உட்காந்துருக்கிற நேரம் வரைக்கும் நமக்காக துவா கேட்பாங்களா. அல்ஹம்துலில்லாஹ், இது எப்பேற்பட்ட பாக்கியம். கண்டிப்பாக ஆண் மக்கள் தொழுதீங்கன்னா பள்ளிவாசலில் இன்ஷா அல்லாஹ் ஒரு அஞ்சு நிமிஷமாவது உட்காந்து அல்லாஹ்கிட்ட பொறுமையாக துவா கேட்டு நல்லா உங்கள் பிரச்சனையை அல்லாஹ்கிட்ட சொல்ல முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். மலக்குமார்களும் உங்களுக்காக துவா செய்வாங்க. மூன்றாவது, ஒழுவுடன் தொழுகையை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு மன்னிப்பையும் கருணையையும் வேண்டி மலக்குமார்கள் துவா செய்வாங்க. யார் ஒதுவோட தொழுகைக்காக, இப்பெல்லாம் தொழுகை வக்து வந்ததுமே தொழுகிறது கிடையாது. ஆனால் சில மக்கள் வந்து தொழுகையை எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில மக்கள் தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி தொழுகையை எப்போ வரும், நம்ம தொழுதுட்டு நம்ம கிளம்புவோம், அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையெல்லாம் மக்கள் வந்து உட்காந்துருக்காங்கல்ல, அந்த நேரத்துலலாம் அல்ஹம்துலில்லாஹ் எப்போ தொழுகையை நம்ம தொழுவோன்னு எதிர்பார்த்து ஒழுவோடு நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா, அந்த நீங்கள் பயான் சொல்லும்போது கேட்கும்போது தான் அந்த பயான் சொல்லி கேட்குற வரைக்கும் மலக்குமார்கள் உங்களுக்கு துவா செஞ்சிட்ருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் பெற முயற்சி பண்ணுங்க. தொழுகையின் முதல் வரிசையில் இருப்பவர்களுக்கு மலக்குமார்கள் அருளை வேண்டி துவா செய்வாங்க. ம தொழுகையில முதல் வரிசை முதல் வரிசையில உட்காந்துருக்க முதல் சஃப் இருக்குல்ல, அங்க உட்காந்துருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மலக்குமார்கள்லாம் துவா கேட்குறாங்கல்லாம், அருளை வேண்டியும் கருணையை வேண்டியும். நமக்காக அதுக்காக தான் நம்ம தொழுகிறோம் கொள்கிறோம். ஆனால் மலக்குமார்களே நமக்காக கேட்குறாங்க பாருங்க, அது எவ்வளோ பெரிய ஹாப்பி. அதே போல தொழுகை வரிசையில் வலது பக்கம் இருப்பவர்களுக்கும் மலக்குமார்கள் அருளை வேண்டி இது பண்ணுவாங்க. மொதல் சஃப்ல இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மலக்குமார்கள் நமக்கு துவா கேட்பாங்க. அதே மாதிரி வலது பக்கம், அதனாலதான் நபிகள் நாயகம் தொழுவும் போது எல்லா சஹாபாக்களும் வலது பக்கம் தான் தொழுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு அற்புதம். இந்த மாதிரி மலக்குமார்கள் நமக்கு துவா கேட்கும் பொழுது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். அதே மாதிரி கண்ணெதிரே இல்லாத சகோதரர்களுக்காக பிரார்த்திப்பவருக்கு அதை அதையே போன்று அந்த நம்ம நமக்கு அவங்களுக்கு நல்லது வேண்டும்னா அதே மாதிரி நன்மை நமக்கும் கிடைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி மலக்குமார்கள் நமக்காக துவா கேட்பாங்களாம். நம்ம கண்ணுக்கு நேராக இருக்கிற சகோதரர்களே ஒரு சில மக்கள் துவா கேட்க ஒரு கேட்கறது தனக்கு மட்டும் கேட்டுப்பாங்க, தனக்கு மட்டும் காசு கேட்டுப்பாங்க, தனக்கு மட்டும் நரகத்துக்கு போகக்கூடாது சொர்க்கத்தில் இருக்கணும்னு கேட்டுப்பாங்களே. மோஸ்ட்லி அதிக மக்கள் சுயநலமாகவே தான் துவா கேட்பாங்க. ஒரு சில மக்கள் தான் பிறருக்காகவும் துவா கேட்பாங்க, பிறர்னாலையும் நலனையும் நாடுவாங்க. நம்ம சகோதரர், அண்ணன், தங்கை, அக்கா, தம்பி அந்த மாதிரி ஒரு உறவுக்காக கண் எதிரே இல்லாதவங்க தூரமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம துவா கேட்டால், நீங்கள் அவங்களுக்கு என்ன நாடுறீங்களோ, நீங்கள் நல்லா அவங்க நல்லா இருக்கணும்னு துவா கேட்டால் மலக்குமார்கள் நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு துவா கேட்பாங்களாம். நமக்காக, நம்ம அக்காக்காக, சகோதரருக்காக நம்ம கேட்டால், கண்ணெதிரே இல்லாத சகோதரருக்காக நம்ம கேட்டால் மலக்குமார்கள் அதே மாதிரி நமக்கும் நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நமக்காக அல்லாஹ் கிட்ட மலக்குமார்கள் துவா கேட்பாங்களா. அல்ஹம்துலில்லாஹ், இப்படி மலக்குமார்கள் நமக்காக துவா கேட்குற பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாருமே பெறணும். இந்த ஒரு செயலை செஞ்சு தர்மம் செஞ்சு மற்றவங்களுக்காக, அதான் சகோதரருக்காக துவா செஞ்சு தொழுவையில் முதல் இடத்துல தொழுது, முதல் வரிசையில் நின்று தொழுகிறது, வலது பக்கம் நின்று தொழுகிறது, அந்த மாதிரி விஷயம் செஞ்சு அல்லாஹ்வுடைய நல்ல பாக்கியத்தை பெறத்துக்கு இன்ஷா அல்லாஹ் மலக்குடைய துவாவையும் நம்ம பெறத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். மலக்குமார்களே நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணி துவா கேட்கும் பொழுது நமக்கு எவ்வளோ பெரிய அற்புதம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்கிட்ட நம்ம இன்னும் அதிக அதிகமாக தொழுவ முடிஞ்ச அடுத்த செகண்டே எந்திரிக்காதீங்க. எப்போவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லாஹ்வுக்காக துவா கேளுங்க.
வா அல்லாஹ் அல்லாஹு லா இலாஹா இல்லாஹு ஒவ்வொரு தொழுகையிலையும் க ஃபர்லு கடமையான தொழுகையில் அல்லாஹு லா இலாஹா சொன்னால் அந்த ம அந்த அந்த இது அல்லாஹு லா இலாஹா இது சொல்லும் பொழுது நமக்கு தடையாக இருக்கிறது, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு நமக்கு தடையாக இருக்கிறது மரணம் மட்டும்தான். அந்த அளவு அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அந்த ஆயத்து குர்சி ஒவ்வொரு வேலையிலையும் ஐந்து வேலையிலையும் பின்னாடி துவா கேட்கும்போது அந்த ஆயத்து குர்சியை ஓதுனா நமக்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் சொர்க்கத்திற்கு போக தடை இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த மாதிரி அந்த ஒரு ஆயத்தை கண்டிப்பாக ஓத முயற்சி பண்ணுங்க. சிறிய சூறா தான் அது. அல்ஹம்துலில்லாஹ் ஓத முயற்சி பண்ணுங்க. நம்ம சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் மக்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு அல்லாட்ட துவா செய்த மனிதனாக இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.